ஸ்டூடெண்ட்ஸ், நாம் இந்த வீடியோவில் எட்டாம் வகுப்பு கணக்கு எண்கள் டாப்பிக்கில் இவற்றை முயல்க சம் பார்க்க போகிறோம். பேஜ் நம்பர் பக்கம் வந்து மூணாவது பக்கத்தில் உள்ள சம் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட்டு சம் நம்மளுக்கு மைனஸ் ஏழு என்ற எண் ஆனது விகிதமுறு எண்ணா, அப்படி எண் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டோம்னா ஏன் அப்படி சொல்லி கேட்டிருக்காங்க. ஓகேவா? மைனஸ் ஏழு என்பது ஒரு விகிதமுறு எண், ஒரு விகிதமுறு எண் ஏன்னு கேட்டிருக்காங்களா? விகிதமுறு எண்ணோட வடிவம் என்ன? பி பை கியூ. இதில் கியூ வந்து not equal zero. இந்த வடிவத்தில் இருந்தால் அதை விகிதமுறு எண் அப்படின்னு சொல்லலாம். அப்போது மைனஸ் ஏழை நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா மைனஸ் பதினாலு பை ரெண்டு அப்படின்னு எழுதலாம். சரியா? இந்த பி பை கியூ வடிவத்தில் எழுதியாச்சா? இது பி, இது கியூ. இப்போ இதை அடித்து பார்த்தோம்னா நம்மளுக்கு இங்கே எவ்வளோ ஆன்சர் வரணும். ஓகேவா? ஸோ பதினாலை வந்து ரெண்டால் அடித்தோம்னா நம்மளுக்கு மைனஸ் ஏழு அப்படிங்கிற ஆன்சர் வரும். ஓகேவா? அதனால தான் இது என்ன அப்படின்னா விகிதமுறு எண் அப்படின்னு ஆன்சர் எழுதுகிறோம். ஏன் அப்படின்னு கேட்டாக்கா இதை நாம் என்ன பண்ணலாம், மைனஸ் ஏழை மைனஸ் பதினாலு பை ரெண்டு அப்படின்னு எழுதலாம். ஓகேவா? இது விகிதமுறு வடிவத்தில் இருக்கா? ஸோ அதனால தான் என்ன அப்படின்னா மைனஸ் ஏழு என்பது ஒரு விகிதமுறு எண் ஆகும். ஓகேவா? அடுத்து ஜீரோ மற்றும் ஒன்றுக்கு இடையில் ஏதேனும் ஆறு விகிதமுறு எண்களை எழுதுக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? ஜீரோவுக்கும் கம் ஜீரோவுக்கும் ஒன்றுக்கும் இடையில ஆறு விகிதமுறு எண் எழுதணுமா? இதுக்கிடையில நம்பர் இருக்கான்னு கேட்டால் நம்ம இல்லைன்னு சொல்லிடுவோம். ஆனால் இதுக்கிடையில நம்பர் இருக்குது. ஓகேவா? ஜீரோ புள்ளி ரெண்டு, ஜீரோ புள்ளி மூணு, ஜீரோ புள்ளி நாலு, ஜீரோ புள்ளி அஞ்சு அப்படி ஜீரோ புள்ளி ஒன்பது வரையும் நம்பர் இருக்குது. ஓகேவா? ஆனால் இது என்ன கிடையாது, விகிதமுறு வடிவம் கிடையாது. ஆனால் நம்ம என்ன எழுதணும் அப்படின்னா விகிதமுறு வடிவத்தில் தான் எழுதணும். அப்போ நம்ம என்ன பண்ணணும், இந்த புள்ளியில் உள்ள நம்பரை விகிதமுறு பின்ன வடிவத்தில் எழுதிடணும். ஓகேவா? அப்போது ஒன்று பை ரெண்டு, ஒன்று பை மூணு, ஒன்று பை நாலு, ஒன்று பை ஐந்து, ஒன்று பை ஆறு, ஒன்று பை ஏழு. ஓகேவா? மொத்தம் ஆறு நம்பர் தானே கேட்டிருக்காங்க. ஸோ ஆறு நம்பரை எழுதணும். இதை எல்லாத்தையும் அடித்து பார்த்தோம் அப்படின்னா நம்மளுக்கு ஜீரோ பாயிண்டில் தான் ஆன்சர் எல்லாம் வரும். ஓகேவா? அவங்க கேட்டால் ஆறு விகிதமுறு எண் எழுதியாச்சு. ஓகேவா? விகிதமுறு எண் அப்படின்னா பின்ன வடிவத்தில் எழுதணும், அதாவது பி பி பை கியூ வடிவத்தில் எழுதணும். ஓகேவா? அடுத்து பக்கம் எண் ஐந்தில் உள்ள சம் பார்க்க போகிறோம். பின்வரும் விகிதமுறு எண்களை தசம எண்களாக எழுதுக அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஓகேவா? தசம எண் அப்படின்னா புள்ளி வச்ச நம்பர் வடிவத்தில் எழுதணும். ஓகேவா? அதாவது ஒன் புள்ளி ஐந்து புள்ளி வச்ச நம்பராக மாற்ற சொல்லியிருக்காங்க. ஓகேவா? ஃபர்ஸ்ட்டு கணக்கு நம்மளுக்கு என்ன கொடுத்துருக்காங்க, நாலு பை ஐந்து அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஓகேவா? இப்போ நாம் என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா கீழே உள்ள நம்பரை வந்து பத்து நூறு, ஆயிரம் இந்த வடிவத்தில் மாற்ற முடியுதான்னு பார்த்து மாற்ற முடிஞ்சால் அந்த வடிவத்தில் மாற்ற போகிறோம். ஓகேவா? இங்கே ஐந்து இருக்கா? இந்த ஐந்து கூட ஏதாச்சும் ஒரு நம்பரை பெருக்குனா நம்மளுக்கு பத்தோ இல்லை நூறோ இல்லை ஆயிரமோ ஆன்சர் வருதான்னு பார்க்குறோம். ஸோ அஞ்சு கூட ரெண்டை பெருக்குனா நம்மளுக்கு என்ன வரும்? பத்துங்கிற ஆன்சர் வந்துடும். ஸோ இங்கே கீழே பத்து, அஞ்சையும் ரெண்டையும் பெருக்குனா பத்து, நாலையும் ரெண்டையும் பெருக்குனா நமக்கு எட்டு. ஓகேவா? இப்போது இங்கே ஒரே ஒரு ஜீரோ இருக்கா? அப்போது மேலே உள்ள நம்பரில் இங்கே இருக்க புள்ளி. ஓகேவா? இந்த புள்ளி வந்து இப்படி நகர்ந்து வரணும். ஓகேவா? ஞாபகம் வச்சுக்கணும். ஒரு நம்பர் தள்ளி புள்ளி வரணும். அப்போது ஜீரோ புள்ளி, ஏன்னா புள்ளி வந்து இங்கே நகர்ந்து ஒரு ஸ்தானம் தள்ளி இங்கே வரப்போகுது. அதனால் இந்த ஜீரோவை வச்சுக்கணும், நம்மளாக வச்சுக்கணும். ஓகேவா? இப்போ இதோட ஆன்சர் ஜீரோ புள்ளி எட்டு. ஸோ இரண்டாவது சம் வந்து ஆறு பை இருபத்தி அஞ்சு. இந்த இருபத்தி ஐந்து கூட எதையாச்சும் ஒரு நம்பரை பெருக்குனா பத்து இல்லாட்டி நூறு இல்லாட்டி ஆயிரம் நம்பர் வருதான்னு பார்க்குறோம். ஸோ இருபத்தஞ்சுங்கிறது பத்தை விட பெரிய நம்பர். அப்போ பத்துங்கிற ஆன்சர் வராது. அதுக்கடுத்து நூறுங்கிற ஆன்சர் வருதா அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். நாலு கூட பெருக்கும்போது நம்மளுக்கு என்ன வரும்? நூறுங்கிற ஆன்சர் வந்துடும். ஓகேவா? அப்போது நாலையும் ஆறையும் பெருக்கிறோம். பெருக்குனா நம்மளுக்கு இருபத்தி நாலு, இதை ரெண்டையும் பெருக்குனா நூறு. ஓகேவா? இப்போது புள்ளி வந்து இங்கே இருக்கா? ரெண்டு ஜீரோ இருக்கா? அப்போ ரெண்டு நம்பர் தள்ளி புள்ளி வரணுமா? புள்ளி இங்கே வருமா? அப்போது முன்னாடி என்ன பண்ணணும்? ஜீரோ சேர்த்துக்கணும் நம்மளா. ஜீரோ புள்ளி ரெண்டு நாலு அப்படிங்கிறது தான் இந்த சம்மோட ஆன்சர். அடுத்த மூணாவது சம் நானூற்றி எண்பத்தி ஆறு வகுத்தல் ஆயிரம் அப்படி இருக்குது. அவங்களே ஜீரோ ஜீரோவில் முடிகிற மாதிரி கொடுத்துருக்கனால இங்கே எத்தனை ஜீரோ இருக்குது? மூணு ஜீரோ இருக்கா? அப்போ புள்ளி இங்கே இருக்கா? அப்போ ஒன்று ரெண்டு மூணு புள்ளி, அந்த புள்ளி வந்து இங்கே வரணும். இப்போ என்ன செய்யணும்? புள்ளி மட்டும் முன்னாடி இருந்துச்சுன்னா அதுக்கு முன்னாடி நீங்கள் ஜீரோ சேர்த்துக்கிட்டு ஆன்சர் எழுதணும். ஓகேவா? ஜீரோ புள்ளி நாலு எட்டு ஆறுங்கிறது தான் இதோட ஆன்சர். அடுத்து நாலாவது சம் ஒன்று பை ஒன்பது. ஓகேவா? இந்த ஒன்பது கூட எந்த நம்பரை பெருக்கினாலும் நமக்கு என்ன வராது அப்படின்னா பத்தோ நூறோ ஆயிரமோ எதுவுமே கிடைக்காது. ஓகேவா? அதனால் இப்போ நம்ம என்ன செய்கிறோம் அப்படின்னா ஒன்றை வந்து ஒன்பதால் வகுக்க போகிறோம். ஓகேவா? ஒன்று வந்து என்ன அப்படின்னா ஒன்பதை விட சின்ன நம்பர். அதனால் என்ன செய்ய முடியாது? வகுக்க முடியாது. அதுக்காக ஜீரோ போட்டுட்டு புள்ளி வச்சுக்கணும். ஓகேவா? அந்த ஜீரோ நம்மளாக போட்டுக்கிறோம், புள்ளி வைக்கிறோம். புள்ளி வச்சா என்ன அர்த்தம் அப்படின்னா இங்கே உள்ள நம்பர் கூட நம்ம ஜீரோ ஜீரோ இனிமேல் வர்றப்போலாம் சேர்த்துக்கலாம்னு அர்த்தம். சரியா? அப்போது பத்தை வந்து ஒன்பதால் வகுக்கும்போது ஒரு டைம் வரும். ஓகேவா? ஒரு டைம் வந்தால் ஒன்பது. சரியா? ஓர் ஒன்பது ஒன்பது. இதை கழிக்கிறோம். கழிச்சாக்கா திரும்ப ஒன்று வரும். ஆல்ரெடி புள்ளி வச்சுருக்கனால ஜீரோ சேர்த்துக்கிட்டு வரலாம். திரும்பவும் ஒரு டைம் தான் வரும். திரும்பவும் ஒம்பது, திரும்பவும் கழிக்கிறோம், ஒன்று வரும். இப்படி போய்கிட்டே இருக்கும். ஓகேவா? அப்போ இதோட ஆன்சர் நம்மளுக்கு ஜீரோ புள்ளி ஒன்று ஒன்று எக்ஸட்ரா. ஓகேவா? அடுத்து ஐந்தாவது சம் நம்மளுக்கு ஒன்று பை மூ மூணு ஒன்று பை நாலு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஓகேவா? இது கலப்ப பின்னத்தில் இருக்குது. ஃபர்ஸ்ட்டு நம்ம என்ன செய்யணும்? இதை பின்னமாக மாற்றிக்கணும். ஃபஸ்ட்டு இதை ரெண்டையும் பெருக்கிக்கணும். பெருக்கி வர்ற ஆன்சரு கூட இதை கூட்டிக்கணும். ஓகேவா? அப்போது மூணையும் நாலையும் என்ன செய்யணும்? மூணு இன்ட்டு நாலு என்ன செய்யணும்? பெருக்கணும். ஓகேவா?
பன்னிரெண்டு வ இதை கூட என்ன பண்ணுறோம்? இங்கே உள்ள ஒன்றை கூட்டிக்கணும். அப்போ பதிமூணு. ஓகேவா? ஸோ நம்மளுக்கு என்ன கிடச்சிருக்கு? பதிமூணு. கீழே உள்ள நம்பரை அப்படியே போட்டுக்கணும். ஓகேவா? நம்ம பின்னமாக மாற்றிட்டோம். சரியா? இப்போ இந்த நாலு கூட எந்த நம்பரை பெருக்குனா நம்மளுக்கு நூ பத்து இல்லாட்டி நூறு ஆயிரம் இது மாதிரி வருதா அப்படின்னு சொல்லி செக் பண்ணுறோம். ஸோ இது கூட இருபத்தஞ்சை பெருக்குனா நம்மளுக்கு என்ன ஆயிரும் அப்படின்னா நூறுங்கிற ஆன்சர் வந்துடும். ஓகேவா? ஸோ இப்போ நம்ம பதிமூணு இன்ட்டு இருபத்தஞ்சை பெருக்குனா எத்தனை அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். பதினஞ்சு பேலன்ஸ் ஒன்று, அஞ்சு ஒன்று ஆறு, ஆறு ரெண்டு. ஓகேவா? அஞ்சு பன்னெண்டுக்கு ரெண்டு மீதம் ஒன்று, முந்நூற்றி இருபத்தஞ்சு பை இதை பெருக்குனா நம்மளுக்கு நூறுன்னு வரும். ஓகேவா? இங்கே ரெண்டு நம்பர் இருக்கா? ஸோ புள்ளி இங்கே இருக்கா? ஒன்று ரெண்டு. அப்போ புள்ளி வந்து இங்கே வரப்போகுது. ஓகேவா? அப்போ ஆன்சர் வந்து மூணு புள்ளி ரெண்டு அஞ்சு. ஓகேவா? அடுத்து ஆறாவது சம் நம்மளுக்கு என்ன கொடுத்துருக்காங்க? மைனஸ் ரெண்டு மூணு பை அஞ்சு. ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்? இதை பெருக்கணும். பெருக்கி வர ஆன்சர் கூட இதை கூட்டணும். ஓகேவா? ஸோ ரெண்டு இன்ட்டு அஞ்சு நம்மளுக்கு என்ன? பத்து. பத்து கூட மேலே என்ன நம்பர் இருக்குது? மூணு. கூட்டினா நம்மளுக்கு மைனஸ் பதிமூணு. இங்கே மைனஸ் இருக்குல்ல, அந்த மைனஸை போட்டுக்கணும். ஸோ மைனஸ் பதிமூணு பை அஞ்சு பின்னமாக மாற்றிட்டோம். இப்போது இந்த அஞ்சு கூட ரெண்டை பெருக்குனா நம்மளுக்கு பத்துங்கிற ஆன்சர் வரும். ஸோ இதை ரெண்டையும் பெருக்கிறோம். ஓகேவா? பதிமூணு ரெண்டு எத்தனை? இருபத்தி ஆறு பை இதை ரெண்டையும் பெருக்குனா பத்து. ஒரு ஜீரோ இருக்கா? புள்ளி இங்கே இருக்கா? அப்போது ஒரு ஜீரோனா ஒரு நம்பர் தள்ளி புள்ளி வரும். ஸோ ஆன்சர் வந்து மைனஸ் ரெண்டு புள்ளி ஆறு அப்படிங்கிறதான் இதோட ஆன்சர். ஓகேவா? இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.